Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்களை பார்க்க விருப்பப்பட்டால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்ட உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் வேணும்னா கூட பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, மனசார யாருக்கும் நீங்கள் தீங்கு நினைக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருந்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் 4 குடையவனுடன் 9 குடையவன் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதியானவர் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மேலும் நீங்கள் இருக்கும் இடம் எப்பொழுதுமே கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். சுறுசுறுப்பாக நாள் முழுவதும் இருப்பீங்கள். உற்சாகம் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இருக்கும் இடம் எல்லாமே இன்றைய தினம் மகிழ்ச்சி தாண்டவமாடக்கூடிய யோகமாக இருக்குங்க. வருமானங்கள் திருப்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு. இளைஞர்களுக்கு, வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்பொழுது மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது தெய்வீக சுற்றுலா போகிறதுக்கு இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணிக்குவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. ஆரோக்கியத்துல இன்னைக்கு உற்சாகமும் நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். பாதியில அரைகுறையா நின்ன பணிகளை இன்றைய தினம் பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய வகையில் வியாபாரிகள் இன்றைய தினம் தொழிலில் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க.
சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து போனாலும் அதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்கள் வேலையில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்துவது கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தொடங்கும் நண்பர்களே. மேலும் பணம் தொடர்பாக சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்கள் வேலைகளில் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு இழப்பையும் நீங்கள் லாபமாக மாற்ற முடியுங்க. இன்றைய தினம் உங்கள் அழகு பர்சனாலிட்டி எல்லாம் கூடுங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில புதிதாக நீங்கள் காதல் வயப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் அடையக்கூடிய ஒரு பேரின்பமானது கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய அதிர்ஷ்டமான ஒரு நபராக உணரக்கூடிய வகையில் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் விடுபட உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தேவையான உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. எல்லா விஷயத்தையும் ஒரு போட்டி மனப்பான்மையோடு இன்றைய தினம் பார்ப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் ஒரு வண்ணமயமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு வாழ்க்கை துணை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் சேவிங்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைகிறதுனால கண்டிப்பாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தேவையான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டு. தொழில்நுட்பமான சில செயல்பாடுகள் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. மேலும் உங்களுடைய சிந்தனை போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. சமுதாயம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு தேவையான பரிபூர்ண ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கேஜ் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் சிந்தனைகள் ஏற்படுறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸ் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றது, உங்க சேமிப்பை பணத்தை எப்படி உயர்த்துறது அப்படின்றது மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கும். உங்க குடும்ப மூத்த உறுப்பினர்களுடன் ஆராய்ந்து கண்டிப்பாக நீங்கள் அவருடன் டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க உங்க சேவிங்ஸ்க்கான நல்ல ஒரு திருப்தியான ஒரு சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை கண்டறிய முடியும் நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனசுல அமைதி நிறைந்து காணப்படுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்றைய தினம் அமையும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு கைக்கு வரும். சமுதாயம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் சில தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு புதிதாக சில நுட்பங்களை கண்டறிந்து கொண்டு அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பிளானை ஏற்படுத்திக் கொள்ள சிறந்த நாள் இன்றைய தினங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 1 மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.